தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் பொதுமக்களுக்கு புதிய வாக்காளர் பட்டியலில் பெயர் சேர்த்தல், திருத்தம் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் பொதுமக்களுக்கு துண்டு பிரசுரங்கள் வழங்கப்பட்டது. தமிழ்நாடு முழுவதும் வரை வாக்காளர் பட்டியலில் திருத்தம் பணிகளுக்காக அனைத்து வாக்குச்சாவடியில் உள்ள இடங்களிலும், அதாவது கடைசியாக நடைபெற்ற பொதுத் தேர்தல் வாக்களித்த இடங்களில் நவம்பர் பதினாறு, பதினேழு, இருபத்தி மூன்று, இருபத்தி நான்கு ஆகிய தேதிகளில் சிறப்பு முகாம்கள் நடைபெறவுள்ளது. அதில் விண்ணப்பங்களை அளிக்கலாம். ஆன்லைன் வாயிலாக அளிக்கவும் ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. வாக்காளர் பட்டியலில் பெயர் சேர்க்கவும் நீக்கவும் விண்ணப்பங்களை சமர்ப்பிக்க நவம்பர் இருபத்தி எட்டாம் தேதி கடைசி நாளாக அறிவிக்கப்பட்டுள்ள நிலையில் தமிழக வெற்றிக் கழகம் கட்சியின் நிறுவனரும் திரைப்பட நடிகருமான விஜய் ஆணைப்படி பொதுச் செயலாளர் ஆலோசனைப்படி புதிய வாக்காளர் பட்டியலில் பெயர் சேர்த்தல் திருத்தம் முகாம் நடைபெறுவதை பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் திருவள்ளூர் நகரத்துக்குட்பட்ட இருபத்தி ஏழாவது வார்டு முழுவதும் தமிழக வெற்றிக் கழக திருவள்ளூர் மேற்கு மாவட்ட தலைவர் பிரகாசம் என்ற குட்டி தலைமையிலும் நகர தலைவர் எஸ் எஸ் கலை ஏற்பாட்டில் நகர நிர்வாகிகள், ஒன்றிய நிர்வாகிகள் மற்றும் இளைஞரணி, மகளிர் அணி அனைவரும் கலந்து கொண்டு திருவள்ளூர் அடுத்த பெரியகுப்பம் பகுதியில் தொடக்கப்பட்டு oil mill, J N road, உழவர் சந்தை, தேரடி மற்றும் திருவள்ளூர் மார்க்கெட் ஆகிய பகுதிகளில் பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு துண்டு பிரசுரங்கள் வழங்கப்பட்டது.
Nine triple four.